மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெள்ளலூர் மந்தை கருப்பணசுவாமி கோவில் சித்திரை முளைப்பாரி திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முளைப்பாரி ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தங்கள் வீட்டில் நேர்த்திக்கடனாக வளர்த்த முளைப்பாரியை பெண் பக்தர்கள் மந்தை கருப்பணசாமி மற்றும் கற்பக விநாயகர் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து மழை வேண்டி, விவசாயம் செழிக்க வேண்டி வழிபாடு செய்தனர். ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக ஏழை காத்தம்மன் கோவில் வீட்டிற்கு வந்து வழிபாடு செய்த பின் அருகில் உள்ள சித்தன் உடைப்பு கண்மாய்க்கு குலவையிட்டபடி ஊர்வலமாக முளைப்பாரியை எடுத்து சென்று கரைத்து வழிபட்டனர். மழையளவு குறைந்து கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் முளைப்பாரி திருவிழா நடைபெற்றவுடன் மழை பெய்து விவசாயம் செழிக்கும் என்பது அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது.